கல்லறை திருநாள் என்று நாம் அழைக்கும் இறந்தோர் நினைவு நாள் இன்று. இந்த உலக வாழ்வை பிறகு, இறப்பிற்கு பிறகு மறு உலக வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே திருச்சபை ஏற்படுத்தி தந்த திருநாள் இது. நாம் நம்பிக்கை அறிக்கையிடுகின்ற பொழுது தூய கத்தோலிக்க திருச்சபையை நம்புகிறேன், புனிதர்களுடைய சமூக உறவை நம்புகிறேன், உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன், பாவ மன்னிப்பை நம்புகின்றேன், மறு உலக வாழ்வை நம்புகின்றேன் என்று கடைசியிலே நம்பிக்கை அறிக்கையிடுகின்றோம். இந்த நம்பிக்கை, கடைசி நம்பிக்கை அறிக்கையெல்லாம் வாழ்வாக்கப்படுவது இந்த விழாவிலே. ஒரு பக்கம் நாம் மனிதர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மற்றொரு பக்கம் இறைவனோடு புனிதர்களோடு புனிதராக மறு உலக வாழ்வை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள். இரண்டுக்கும் இடையிலேயே துன்பப்படுகிற திருச்சபை, போராடுகிற திருச்சபை, தங்கள் பாவங்களுக்காக சுத்திகரிக்கப்படுகின்ற திருச்சபை, அவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். நம்முடைய ஜெபத்தை, வேண்டுதலை, தவத்தை, அவர்கள் பெயரால் நாம் செய்கின்ற தான தர்மத்தை, அதனுடைய புண்ணியத்தை இறைவன் அந்த ஆன்மாக்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு நிறைவான முடிவில்லா வாழ்வை பரிசாக கொடுக்கிறார். முடிவில்லாமல் நித்தியத்திலும் இறைவனை ஆராதித்துக் கொண்டிருக்கின்ற அவர்கள் நமக்காக இந்த உலக வாழ்விலே நாம் இயேசுவின் பிள்ளைகளாக நிறைவோடு வாழ்வதற்கு நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். இந்த நம்பிக்கை இருப்பதனால்தான் கல்லறையிலே சென்று ஜெபிக்கிறோம், இறந்தோருக்காக திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறோம். இறந்தோர் நினைவு நாள், அவர்களுடைய பிறந்த நாள், அவருடைய திருமண நாள் அன்றெல்லாம் பலி ஒப்பு கொடுத்து அவர்கள் பெயரால் தான தர்மங்களும் செய்கிறோம். இறந்தவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய மரியாதை அவர்களுக்காக ஜெபிப்பதுதான். இறைவன் நம்முடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு முடிவில்லா வாழ்வை பரிசாக கொடுக்கட்டும். நித்திய இளைப்பாற்றி இவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக.